Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். ரொம்ப ரொம்ப புதுசான கிச்சன் டிப்ஸும் வீட்டு குறிப்புகளும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம வந்து பாத்திரம் கழுவும் போது பார்த்தீங்கன்னா பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி ஒன்றுக்கு மேலே ஒன்று கவிழ்த்தி போட்டு வச்சுருப்போம். இருக்கிற தண்ணி எல்லாமே கீழே வடிஞ்சு பாத்திரம் சீக்கிரம் காயணுன்றதுக்காக தான் நம்ம வந்து கவிழ்த்தி வச்சுருப்போம். ஸோ இப்படி நம்ம வெறுமனே தரையில் கவிழ்த்தி வச்சிட்டோம் அப்படின்னா உள்ளக்க வந்து ஏர் சர்க்குலேஷன் இல்லாததுனால தண்ணியும் சீக்கிரமாக வடியாது, அதே மாதிரி ஈரமும் காஞ்சு போகாது. எவ்வளோ நேரத்துக்கு அப்புறமா வந்து நம்ம எடுத்து பார்த்தாலும் பாத்திரம் வந்து ஈரமாகவே தான் இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே நான் வந்து 2 மூடி எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற ஏதாவது ஒரு மூடி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு தட்டு இல்லை ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து அடியில் வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து கவிழ்த்தி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது இடையில நல்ல கேப் இருக்கிறதுனால இது வழியாக காற்று எல்லாமே உள்ளே போகும். ஸோ பாத்திரம் ரெண்டு பக்கமுமே நமக்கு உள்பக்கம் வெளிப்பக்கம் ரெண்டுமே நமக்கு நல்லா காஞ்சிரும். அதே சமயம் இந்த பாத்திரத்துலேருந்து வர்ற ஸ்மெல் எதுவுமே உங்களுக்கு வரவே வராது. இந்த மூடிக்கு பதிலாக நீங்கள் வந்து வாட்டர் பாட்டிலோட மூடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து தேன் தான் எடுத்திருக்கேன். பொதுவாகவே எந்த ஸ்வீட்டாக இருந்தாலுமே கொஞ்ச நேரத்திலேயே எறும்பு ஃபுல்லாக முக்கிய ஆரம்பிச்சிரும். அதுலேயும் இந்த தேன் பாட்டிலை கேட்கவே வேண்டாம். நீங்கள் எவ்வளோ சாக் பீஸ் போட்டு என்ன தான் இதை பாதுகாப்பாக வச்சுருந்தாலும் சரி, தேன் பாட்டிலை சுற்றி ஃபுல்லாக எறும்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் மூடியை சரியாக மூடலை அப்படின்னா தேனுக்குள்ளேயுமே விழுந்துடும். ஆனால் இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒரு எறும்பு கூட இந்த பாட்டில் பக்கத்துலேயே வராது. அவ்வளோ சூப்பரான எஃபெக்டிவான டிப் இது. ஸோ என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து ஒரு பிளேட் தான் எடுத்திருக்கேன். ஒரு பிளேட், கிண்ணம் இல்லை ஒரு பிளாஸ்டிக் டப்பா கூட எடுத்துக்கலாம். இப்போது இதில் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, ஒரு பாதி அளவுக்கு வரைக்கும் ஊற்றினா போதும். நார்மல் வாட்டர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போது தேன் பாட்டிலை எடுத்து இந்த தண்ணியில் நம்ம வந்து வச்சிடலாம். ஸோ இப்படி செய்யும்போது சுத்தமாக எறும்பு உங்களுக்கு வரவே வராது. அப்படியே வந்தாலும் இந்த தண்ணிக்குள்ளே தான் விழுமே தவிர தேன் பாட்டிலுக்கு வராது. ஸோ இந்த டிப் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து தேனுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வேறு ஏதாவது ஸ்வீட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை நல்ல ஒரு டப்பாவில் போட்டுட்டு இதே மாதிரி தண்ணியில் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து அயன் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அயன் பண்ணி முடிச்சுட்டு அயன் பாக்ஸை அப்படியே போட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ ஒயரெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இங்கேன்னு ஒன்றோட ஒன்று பின்னிக்கிட்டு கிடக்கும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட நீட்டாகவே இருக்காது. இப்படியே நம்ம எப்போவுமே போட்டு வச்சுருந்தோம்னா ஒயர் எல்லாமே சீக்கிரமாக டேமேஜ் ஆயிரும். ஸோ என்ன பண்ணணும்னா அயன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒயர் எல்லாத்தையும் நீட்டாக எடுத்து வைக்கணும். ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது.
ஒயரை வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி லைட்டாக மடக்கிட்டு இந்த ஹேண்டில் இருக்கும் தெரியுமா, அதுக்குள்ளே நீங்கள் விட்டுட்டீங்கன்னா இந்த ஒயர் வந்து அடுத்து கீழேயே விழாது, பார்க்குறதுக்கும் நல்ல நீட்டாக இருக்கும். பெரும்பாலும் அயன் பாக்ஸை வந்து இந்த மாதிரி நிமித்தி தான் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ இப்படி செய்யும் போதும் ஒயர் உங்களுக்கு கீழே விழாது. இதை வந்து அப்படியே எடுத்து ஒரு கபோர்ட்லேயோ இல்லை ஒரு டேபிள் மேலேயோ வச்சுட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கும் நல்ல நீட்டாக இருக்கும். ஒயரும் உங்களுக்கு சீக்கிரமாக டேமேஜ் ஆகாமல் லாங் லைஃப் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நான் ஏற்கனவே நம்மளோட நிறைய வீடியோஸில் உங்களுக்கு சாக்ஸ் மடிக்கிறதுக்கு சொல்லியிருக்கேன். சாக்ஸை வந்து பேராக எடுத்துட்டு அடிப்பகுதியிலேருந்து அப்படியே சுற்றிட்டே வந்து மேலே இருக்க எலாஸ்டிக்கில் விட்டுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் நல்ல நீட்டாக இருக்கும். அதே சமயம் சாக்ஸோட பேர் எதுவுமே மிஸ் ஆகாமல் நம்ம எடுத்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு ட்ராபேக் என்னென்னா, இந்த சாக்ஸ் எல்லாத்தையும் சுருட்டி நம்ம எலாஸ்டிக்குள்ளே விடும்போது இந்த எலாஸ்டிக் வந்து சீக்கிரமாக லூஸ் ஆகிறத நான் ரொம்ப ரீசெண்டாக தான் நோட் பண்ணேன். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா, சாக்ஸை வந்து மொத்தமாக வச்சு சுருட்டாமல் இந்த மாதிரி க்ராஸாக வச்சுக்கோங்க. அடியில் இருக்கிற சாக்ஸை இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு, ஸோ மீதி இருக்கிற சாக்ஸை இப்போ மடிச்சிங்க அப்படின்னா ஒரு பாக்கெட் மாதிரி வரும். ஸோ அதில் நம்ம வந்து இதை விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது எலாஸ்டிக் வந்து நமக்கு அகண்டு போகாமல் இருக்கும். ஏன்னா ரொம்ப தின்னான லேயர் தான் இந்த எலாஸ்டிக்கில் விட்டுருக்கோம். ஸோ எலாஸ்டிக் வந்து ரொம்ப லூஸ் ஆகாமல் ரொம்ப நாளைக்கு வரும். சாக்ஸும் பார்க்குறதுக்கு நல்ல நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். இப்படியே நீங்கள் வந்து கபோர்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதோட பேர் எதுவுமே உங்களுக்கு மிஸ் ஆகாது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு சுண்டலோ இல்லை பயிறு வகையோ ஸ்நாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்ப போகிறோம் அப்படின்னா முந்தின நாள் நைட்டே அதை வந்து ஊற வச்சுருக்கணும். ஒரு வேளை நம்ம ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற டிப்பை யூஸ் பண்ணி நீங்கள் 1 மணி நேரம் ஊற வச்சாலே போதும், நல்ல சாஃப்டாக சூப்பராக வெந்து வரும். எப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா ஃப்ளாஸ்க் தான். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஃப்ளாஸ்க் இருக்கும், சின்னதோ பெருசோ உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நமக்கு தேவையான சுண்டல் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து வேர்க்கடலை தான் ஊற வைக்க போகிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே போட்டுட்டு இப்போ இதில் நம்ம வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி வந்து நல்ல கொதிக்கிற தண்ணியாக இருக்கணும். இந்த ஃப்ளாஸ்க் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கலாம். இதை வந்து அப்படியே வச்சு 1 மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. இதை வந்து 1 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்க. நம்ம கையில் எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா ரெண்டாக உடையிற அளவுக்கு சூப்பராக ஊறி இருக்கு. நம்ம ஃப்ளாஸ்கில் கொதிக்கிற தண்ணி ஊற்றி வச்சுருந்ததுனால 8 மணி நேரம் நம்ம நார்மல் வாட்டரில் ஊற வச்சா எப்படி இருக்குமோ அது வந்து ஒரே மணி நேரத்தில் உங்களுக்கு சூப்பராக ஊறிடும். நம்ம ஊற வச்சிருந்த தண்ணியை கீழே கொட்டிட்டு மறுபடியும் நல்ல தண்ணி சேர்த்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நான் எப்பயும் போல் ப்ரெஷர் குக்கரில் இதை வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ கடலை பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. ஸோ இனி வந்து நீங்கள் சுண்டலோ கடலையோ ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம கடையில் நெய்யெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி அலுமினிய டப்பாலையோ அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பாலையோ தான் போட்டு தருவாங்க. ஸோ நெய்யெல்லாம் காலியானதுக்கப்புறமா அடியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நெய் அங்கங்கே வந்து ஒட்டிகிட்டு இருக்கோம். இந்த டப்பாவை நம்ம சூடு பண்ணி கவுத்தி வச்சிருந்தாலுமே இதோட வாய்ப்பகுதி இந்த மாதிரி இருக்கிறதுனால நெய் ஃபுல்லாக நமக்கு வந்து கீழே வடியாது. இந்த டப்பாவை நம்ம அப்படியே கீழே தூக்கி போடுறதுக்கும் மனசு வராது. ஸோ எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்னா, இங்கே நான் வந்து கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். நம்ம சப்பாத்தி போடுறதுக்கெல்லாம் பிசைஞ்சு வச்சுருப்போம்ல, அந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த டப்பாக்குள்ளே போட்டுட்டு இதில் இருக்கிற நெய்யில் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு உருண்டை உருட்டி வச்சுருப்போம்ல, அதை வந்து ஒன்று ஒன்றா போட்டு உள்ளே இருக்கிற நெய்யில் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ நெய் வருது பாருங்க. 3-4 உருண்டை கிட்ட நான் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக வரும். அதே சமயம் ஒரு சொட்டு நெய் கூட வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிட்ட மாதிரியும் ஆயிடுச்சு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து தக்காளி தொக்கு தான் எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளி, மிளகாய் தூள்லாம் போட்டு சப்பாத்திக்கு நம்ம வந்து சைட் டிஷ் பண்ணுவோம் இல்லையா, அதுதான். காலையில் செஞ்சது கொஞ்சமாக மீந்து போச்சு. ஸோ இதை வந்து மறுபடியும் எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாங்கிறத இப்போ பார்க்கலாம். இதை வந்து நைட்டுக்கு வச்சாலும் கண்டிப்பாக யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதை நம்ம வேஸ்ட் பண்ணவும் முடியாது இல்லையா. ஸோ என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே நான் வந்து குழம்பு தான் செஞ்சிட்ருக்கேன். எல்லா குழம்புக்குமே கண்டிப்பாக நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்து வதக்குவோம் இல்லையா. ஸோ அப்போ வந்து குழம்புக்கு வெங்காயம் கட் பண்ணும்போது கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு மீதிக்கு வந்து நம்ம இதையே சேர்த்துக்கலாம். ஆனால் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா கடைசியாக இந்த தொக்கு சேர்த்தா போதும். ஸோ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இதை சேர்த்து இதையுமே நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து காரம் சேர்க்கும் போது பார்த்து சேர்க்கணும். ஏன்னா இதுலேயும் நம்ம வந்து லைட்டாக மிளகாத்தூள், பச்சை மிளகாலாம் போட்டிருப்போம். ஸோ காரத்தை வந்து கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு வகைகளுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து தக்காளி சட்னி இல்லை கார சட்னி எல்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதுலேயுமே இதை சேர்த்து வதக்கிக்கலாம். ஸோ நம்ம வீட்டில் செய்கிற சாப்பாடு எதையுமே கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.